Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. டெய்லி நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம சேலுக்கு வந்துக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் ரெண்டு ஏக்கரா பத்து சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க, நல்ல செம்மண் பூமிங்க. நூறு சதவீத வாஸ்துப்படி இருக்குதுங்க. வடக்கு சர்வே கிழக்கு சர்வே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியுமே வீடுங்க, கம்பெனிஸ்லாம் நிறையா இருக்குதுங்க. மூணு சைடுமே தென்னந்தோப்பு தானுங்க. இந்த பூமி மட்டும்தான் ப்ளைன் பூமிங்க. நம்ம வாங்கி டெவலப் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட பண்ணிக்கலாங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் நம்ம வாங்கி போரெல்லாம் போடுற மாதிரி இருந்தால் ஒரு முந்நூறு டு நானூறு அடியிலேயே தண்ணி வந்துடுங்க. அந்த அளவுக்கு கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே இருக்குதுங்க. சுற்றியுமே வீடு தானுங்க. நம்ம வாங்கி இங்கே செட்டில் ஆகிற மாதிரி இருந்தால் கூட ஆயிக்கலாங்க. அந்தளவுக்கு போக்குவரத்து அதிகமான ஏரியாலேயே இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பெரிய வெட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நீங்கள் பெரிய வெட்டி ஜங்ஷன்லேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோமீட்டர் தான் வருங்க. நடந்து வர்ற டிஸ்டன்ஸ்லேயே அந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு வர்ற கட்ரோடு பேஸ்லேயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஒரு கோடி வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் சொல்கிறாங்க. இந்த பூமியிலேருந்து அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே school, hospital, petrol bunk, bank எல்லா வசதியுமே இருக்குதுங்க. நம்ம எல்லா பர்பஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நெகமம் டு குண்டடம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கனாலே இந்த பூமி ரெண்டாவது பூமியாக வருங்க. பொள்ளாச்சிலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் வருங்க. அந்தளவுக்கு ரொம்ப பக்கங்க. சூலூர்லேருந்து வர்ற மாதிரி இருந்தால் செஞ்சேரி மலை வழியாக அந்த பூமிக்கு வந்துடலாங்க. அவங்களுக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் வருங்க. ஒரு ரெண்டு ஏக்கரா தோட்டம் மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பூமி நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாங்க.
செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் தான் வருங்க. அந்தளவுக்கு ரொம்ப பக்கங்க. ஒரு கம்பெனி கட்டுறக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இபி லைன் கிராசிங்குமே கிடையாதுங்க. தெளிவாக இருக்குதுங்க. டாக்குமெண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரே கையெழுத்து தான் வருங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா புதுசாக சேலுக்கு வந்திருக்குதுங்க. மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி எட்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. நம்ம ரெண்டரை ஏக்கரா எடுக்கிறனால எடுக்கலாங்க, இல்லை ஒன்றரை ஏக்கரா எடுக்கிறனால எடுக்கலாங்க. நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்தா இந்த விலையிலேருந்து குறைச்சி பேசலாங்க. இந்த ரோட்லேயே ரெண்டு பூமி தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு சேல் ஆகிருக்குதுங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரேட் குறைவாக தான் சொல்கிறாங்க. வர்ற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, இதே பட்ஜெட்டில் ரெண்டு மூணு இடம் இருக்குது, பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.